வணக்கம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியை அடுத்துள்ளது விஸ்வநத்தம் பகுதி. இந்த பகுதியை சேர்ந்த பெண் தான் வீரமணி. இவங்களுக்கு 47 வயது ஆகிறது. வீரமணியுடைய கணவர் பல ஆண்டுகளுக்கு முன்பே இறந்துவிட்டார். இவருக்கு மாரீஸ்வரி என்ற ஒரு மகளும் ஒரு மகனும் இருக்கிறார்கள். கணவனை இழந்த நிலையிலும் கூட வீரமணி ஒண்டி கட்டையாக வேறு திருமணம் செய்து கொள்ளாமல் பட்டாசாலையில் வேலைக்கு சென்று அங்கு வரும் வருமானத்தை வைத்து தன்னுடைய 2 குழந்தைகளையும் நல்லபடியாக வளர்த்து அவரை படிக்கவும் வைத்திருக்கிறார்கள். மாரீஸ்வருடைய மகன் தற்போது பள்ளியில் படித்து வருகிறார். மகளான மாரீஸ்வரி படிப்பை முடித்துவிட்டு அருகில் இருக்கும் ஒரு பஞ்சாலையில் வேலை பார்த்து வந்திருக்கிறார். அப்போது அவருக்கு ஒரு தோழி ஒருத்தி இருந்திருக்கிறார். அந்த தோழியின் மூலமாக தான் அவருக்கு காளிதாஸ் என்பவர் அறிமுகமாகியும் இருக்கிறார். அவர் ராமநாதபுரத்தை சேர்ந்தவர். காளிதாஸ் மாரிசெல்வியுடன் பணியாற்றிய தோழியின் உறவினரும் ஆவார். இதனால் இவங்க மாரிசெல்விக்கும் காளிதாசுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அதன் பிறகு இருவரும் தங்களுடைய செல்போன் எண்ணை பரிமாறிக்கொண்டு அடிக்கடி பேசி பழகி வந்திருக்கிறார்கள். இதனால் இவர்களுக்குள் காதலும் மலர்ந்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் திருமணம் செய்து கொண்டு கணவன் மனைவியாகவே மாறியிருக்கிறார்கள். காதல் திருமணத்திற்கு பிறகு மாரீஸ்வரி தான் கணவனுடன் தனி குடித்தனம் சென்றிருக்கிறார். 2 வருடங்கள் காதல் திருமண வாழ்க்கை இவர்களுக்கு இனிமையாகவே நகர்ந்திருக்கிறது. இதற்கு சாட்சியாகவே இவருக்கு தற்போது ஒரு வயதில் ஒரு குழந்தையும் இருக்கிறது. இந்த நிலையில்தான் கடந்த சில மாதங்களாகவே கணவனான காளிதாசுடைய நடவடிக்கை பிடிக்காமல் மாரிசெல்வி அவருடன் சண்டை போட்டு வந்திருக்கிறார். இதனால் இருவருக்குள்ளும் அடிக்கடி கருத்து மோதலும் வெடித்திருக்கிறது. இப்படி இவர்களுக்குள் சண்டை ஏற்பட்டு வந்த நிலையில்தான் திடீரென ஒரு நாள் மாரிசுடைய அம்மாவான வீரமணிக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கிறது. இதனால் மாரீஸ்வரி தன்னுடைய அம்மாவை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிறார். அங்கு வீரமணிக்கு பரிசோதனை செய்ததில் அவருக்கு HIV தொற்று பாதிப்பு, HIVயால் அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பது உறுதியாகியிருக்கிறது. அதாவது அவருக்கு எய்ட்ஸ் நோய் இருப்பது உறுதியாகியிருக்கிறது. இதனால் வீரமணி உடல்நலக்குறைவு பாதிக்கப்பட்டு மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார். இந்த விஷயம்தான் இந்த தம்பதிகளுக்குள் மோதலை அதிகப்படுத்தும் ஒரு சம்பவமாகவே மாறியிருக்கிறது. அதாவது இதனால் மனம் கேட்காத மாரீஸ்வரி அடிக்கடி தாயை வந்து பார்த்து மருத்துவமனைக்கு அழைத்து செல்வது, அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது என தன்னுடைய தாயாருக்கு ஒத்தாசையாக இருந்திருக்கிறார். இது காளிதாசுக்கு இன்னும் ஆத்திரத்தை அதிகரிக்க செய்திருக்கிறது. அம்மாவை நீ இனி பார்க்க போகக்கூடாது என மாரீஸ்வரியை அவர் தடுத்தும் இருக்கிறார். இதனால் இருவருக்குள் அடிக்கடி சண்டை போட்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு கட்டத்திலோ அம்மாதான் எனக்கு முக்கியம், அப்பாவை இறந்த பிறகு என் அம்மாதான் கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்து படிக்க வைத்தார், அதனால் நான் அவர்தான் எனக்கு முக்கியம் என மாரீஸ்வரி சொல்லிவிட்டு வீட்டை விட்டு வெளியேறி தாய் வீட்டிலேயே தங்கி அவரை பராமரித்து வந்திருக்கிறார். இதனால் கொலைவெறியின் உச்சிக்கே சென்ற காளிதாஸ் மாமியாரை ஒரே அடியாக தீர்த்து கட்டினால்தான் தான் குடும்பத்துடன் தன் மனைவி குழந்தைகளுடன் ஒன்றாக வாழ முடியும் என இப்படி ஒரு விபரீதமான முடிவை எடுத்திருக்கிறார்.
அதன்படிதான் சம்பவத்தன்று மாமியாரின் வீட்டிற்கு வந்த காளிதாஸ் அங்கு மாமியார் தனியாக இருப்பதை நோட்டமிட்டிருக்கிறார். இதனால் வீட்டுக்குள் புகுந்து மாமியாரான வீரமணியை அவர் சரமாரியாக வெட்டியும் குத்தியும் கொலை செய்துவிட்டு மாமியாரை சிதைத்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியிருக்கிறார். இதில் படுகாயமடைந்த வீரமணி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டார். இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணையும் நடத்தினார்கள். முதற்கட்ட விசாரணையில் சிவகாசியிலிருந்து மதுரை சென்ற பஸ்ஸில் காளிதாஸ் தப்பியுள்ளார். இதைத் தொடர்ந்து போலீசார் அந்த பஸ்ஸை பெருங்குடி சுங்கசாவடியில் தடுத்து நிறுத்தி பஸ்ஸில் இருந்த காளிதாசையும் அதிரடியாக கைது செய்தனர். இந்த கொலை சம்பவம் குறித்து சிவகாசி டவுன் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவமானது சிவகாசி பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.